சொத்து குவிப்பு வழக்கின் முக்கிய ஆரம்ப புள்ளியே ஜெயலலிதாவால வளர்ப்பு மகன் அறிவிக்கப்பட்ட சுதாகரனோட பிரம்மாண்ட திருமணம் தான். அந்த திருமணத்தின் போது ஜெயலலிதா அணிஞ்சிருந்த அந்த பிரம்மாண்ட ஒட்டியானம், ஜெயலலிதாவும் சசிகலாவும் ஒரே கலர்ல பட்டு சேலை, அந்த ஒட்டியானம் அணிஞ்சிருந்த போட்டோவை மக்கள் இன்னும் கூட மறக்கல. ஒட்டியானத்தை பார்த்துதான் அப்போது இருந்த சிறப்பு நீதிபதி சம்பந்தம் ஆச்சரியம் அடைஞ்சாரு. ஜெயலலிதா சசிகலாட்ட இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட நகைகள்ல மதிப்பிடும் பணி டூ தௌசண்ட்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ ஜெயலலிதாவுடைய சொத்துக்கள், அதாவது நகைகள் மூணு பெரிய பெட்டியில வச்சு சென்னை சிறப்பு நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. மூணு பெரிய சூட்கேஸ்ல கொண்டு வரப்பட்ட அந்த நகைகளை அப்போதைய தனி நீதிபதி சம்பந்தம் பார்வையிட்டாரு. அதுல ஜெயலலிதாவோட ஒட்டியானம் தான் எல்லாரையும் ஆச்சரியப்பட வச்சது. மொத்தம் ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு கிராம் கொண்டது அந்த ஒட்டியானம். அதுல மொத்தம் ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது வைரக்கற்கள், பதினெட்டு எமரால்டு, ஒன்பது ரூபி கற்கள்லாம் பதிக்கப்பட்டிருக்கு. நீதிபதி சம்பந்தம் இதை பார்த்த உடனே ரொம்பவே ஆச்சரியப்பட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு நடந்த சுதாகரன் திருமணத்தின் போது ஜெயலலிதாவும் சசிகலாவும் இந்த ஒட்டியானங்களை போட்டிருந்தாங்க. ஜெயலலிதாவோட வாழ்க்கையில மறக்க முடியாத பல பாடங்களை கற்றுக் கொடுத்த சம்பவம் தான் அது. சொத்து குவிப்பு வழக்கின் மூலாதாரமும் இதுதான். அதே மாதிரி கோர்ட்டுக்கு கொண்டு வரப்பட்ட இன்னொரு காட்சி பொருள் ஜெயலலிதாவோட சொகுசு பேருந்து. மும்பையை சேர்ந்த சீக்கியர் ஒருத்தர் இந்த பஸ்ஸை வடிவமைச்சிருந்தாரு. சென்னை கோர்ட்டுக்கு இது கொண்டு வரப்பட்ட போது பத்திரிகையாளர்கள் ஆர்வத்தோட இதை வேடிக்கை பார்த்தாங்க. ஷவரோட கூடிய பாத்ரூம், கான்ஃபரன்ஸ் டேபிள், டிவி, போன்னு எல்லா வசதிகளும் அந்த பஸ்ல இடம்பெற்றிருந்தது. அதுவும் அது ஏசி பஸ். பஸ்ஸை வாங்கி அதுல இந்த சீக்கியர் பல மாறுதல்களை ஜெயலலிதாவுக்காக செஞ்சு கொடுத்திருக்காரு. இதே மாதிரி பஸ் நடிகை ஸ்ரீதேவிக்கும் ரெடி பண்ணி கொடுத்ததா அவர் பெங்களூர் கோர்ட் விசாரணையின் போது தெரிவிச்சாரு. விசாரணையின் போது நானே இந்த பஸ்ஸை போய் தோட்டத்துக்கு கொண்டு போய் டெலிவரி கொடுத்ததாவும் சொல்லியிருக்காரு. பஸ்ஸை ஜெயலலிதாட்ட கொடுத்தீங்களான்னு நீதிபதி கேட்கும் போது சசிகலாட்ட கொடுத்ததா சொன்னாரு அந்த சீக்கியர். இதுல இன்னொரு காமெடி என்னன்னு தெரியுமா? விசாரணை ரொம்ப நேரம் நீடிச்சதால அந்த சீக்கியர் மும்பை போக வேண்டிய பிளைட்டை தவற விட்டுட்டாரு. இதையடுத்து கோர்ட்டே அவர் திரும்ப செல்வதற்கான ஏற்பாடுகளையும் செஞ்சு கொடுத்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.